தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சினிமா பார்க்க வந்த சீமானிடம் தேடி ஓடி வந்து கட்சியில் இணைந்த இளைஞர்கள் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் இன்று வந்து களஞ்சியம் அவர்களுடைய இயக்கத்தில் விரைவில் வெளியாக இருக்கிற munthirikaadu அந்த திரைப்படத்தோட சிறப்பு காட்சி பார்ப்பதற்காக சென்னை சாலிகிராமத்தில் உள்ள பிரசாத் லேபுக்கு வந்திருந்தார். அந்த நேரத்தில் படம் பார்ப்பதற்காக எக்கச்சக்க கூட்டம் வந்திருக்கும். அந்த மாதிரி கூட்டத்தில் தனித்து ஒரு 50-60க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் வந்து ஒரு இடத்துல நின்றுக்கிட்டு இருந்தாங்க. சரி, ஓகே, படம் பார்க்க தானே எல்லாரும் வந்திருக்காங்க, அதுக்காக தான் அவர்களும் வந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு நினப்பில் வெளியிருந்த அத்தனை மீடியாக்களும் வந்து எல்லாத்தையும் கவனிச்சிட்டு இருக்காங்க. அண்ணனுடைய படம் பார்த்து முடித்து அவர் வந்து அதனுடைய கருத்து சொல்வதற்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் தான் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து படம் பார்த்து முடித்து வந்து அதற்கான விளக்கங்களும் அந்த படம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத ஒரு ப்ரெஸ் மீட் வாயிலாக தெளிவாக சொல்லியிருந்தார். அதனோடு சேர்த்து அண்ணன் கிளம்பும் நேரத்தில் தான் தெரியுது, அங்கே ஒரு 50-60 இளைஞர்கள் வந்திருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அவர்களெல்லாம் படம் பார்ப்பதற்காக அந்த இடத்துக்காக வரல, அண்ணன் சீமானுடைய முன்னிலையில் நாம் தமிழர் கட்சியில் இணையணும் அப்படிங்கிறதுக்காக தேடி அண்ணன் சினிமா பார்க்க வந்திருக்க அந்த நேரத்திலாவது நம்ம இந்த விஷயத்தை வந்து பயன்படுத்தி கொள்ளணும் அப்படின்ட்டு அந்த பசங்க வந்து நிற்கிறது ரொம்பவும் பெருமையாக இருக்குது. அவர்கள் எல்லாருமே இந்த முதல் பட்டதாரின்னு சொல்லலை, அதே மாதிரி முதல் வாக்காளர்கள். இப்போ தான் எல்லாருமே வாக்கு செலுத்துறதுக்காக அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அவர்கள் எல்லாரும் வந்து நாம் தமிழர் கட்சியில் இணைந்து இதுதான் நமக்கான பயணம் அப்படின்னு சொல்லிட்டு மாணவர் பாசறையிலிருந்து அவங்க இணைஞ்சு செயல்பட உள்ளாங்க. நாளுக்கு நாள் நாம் தமிழர் கட்சியில் இணையக்கூடிய அந்த இளைஞர்களின் எண்ணிக்கைங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே போகுது. வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது இதன் மூலயமாவே அதிகரிச்சுட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இணைந்த அத்தனை இளைஞர்களுக்கும் தமிழ் தேசியத்தின் சார்பாக அவர்களுக்கு ஒரு வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த நிகழ்வை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் தெரிவிங்க.
என்னுடைய அன்பு இளவல் மு. களஞ்சியம் அவர்கள் எழுதி இயக்கி தயாரித்திருக்கிற ஒரு திரை இலக்கியம்தான் இந்த munthirikaadu. ஐயா இமயம் அவர்கள் எழுதிய குறுங்கதை, குறுநாவல், அதை மூலமாக வச்சுக்கிட்டு மிக அழுத்தமான ஒரு திரைக்கதையை அமைத்து சிறந்த உரையாடல்கள், அதாவது ஒவ்வொன்றும் ஒரு தத்துவமாக இருக்கிற மாதிரி இன்றைக்கி இருக்கிற தமிழ் சமூகத்துக்கு பன்னெடுங்காலமாக ஒரு சமூக ஓர்மையை சிதைத்து கொண்டிருக்கிற பெரிய எதிரியே இந்த சாதி மத உணர்ச்சி தான். அதை எங்கள் முன்னோர்கள் பல முறை வலியுறுத்தி பாடிட்டாலும், குறிப்பாக புரட்சி பாவலர் வந்து கடவுள் வெறி சமய வெறி கண்ணல் நிகர் தமிழுக்கு நோய் நோய் நோயை இடைவந்த சாதி எனும் இடர் ஒழிந்தால் ஆள்வது நம் தாய் தாய் தாயேன்னு பாடுறார். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று பாடியவர். நல்ல தமிழ் வளர்த்தல் ஒன்று, சாதி ஒழித்தல் மற்றொன்று என்று பாடலை. முதல்ல சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று. பாதியை நாடு மறந்தால் மற்ற பாதி துலங்குவதில்லைங்கிறார். அவ்வளவு வலியுறுத்தி எங்கள் முன்னோர்கள் பாடி பாடி எழுதி எழுதி பேசி பேசி வச்சிருந்தும் இன்னும் இந்த மானுட சிந்தனைக்குள்ளே இருக்கிற அந்த ஏற்றதாழ்வு உயர்வு தாழ்வுங்கிற அந்த சாதி இழிவு அழுக்கு போகலை. ஆனால் அதை இந்த படம் வந்து வலுவாக சாடுது. பார்க்குற எல்லாருக்கும் இந்த படம் வந்து ஒரு கனத்த வலியை தரும், அந்த இதை பொறுப்பு சொல்லும். அது இந்த படத்தில் வேலை செஞ்ச என் தம்பி கலை இயக்குனர், அவர் பேர் என்ன, மயில் கிருஷ்ணன், அவரே சொல்கிறார், சாதிய உணர்வோடு தான் இந்த படப்பிடிப்புக்கு போனேன், எனக்கு அப்போல்லாம் சாதி உணர்வு இருந்துச்சு, படம் முடிஞ்சு வரும்போது எனக்கு சுத்தமாக அந்த எண்ணமே அழிஞ்சிருச்சுன்னு. அது எல்லாருக்கும் வரும். ஒரு தலைமுறை இதை பார்த்து வந்து இந்த சாதிய சிந்தனையை, இந்த உளவியல் நோயிலிருந்து விடுபடுவார்கள் என்று நான் நம்புகிறேன். அதுக்கு இந்த படம் வழிவகுக்கும்னு நான் நம்புகிறேன். அதில் என்னுடைய தம்பி களஞ்சியம் அவருடைய உழைப்பு அசாத்தியமானது. அவர் கூட இருந்து உழைச்ச சிவசுந்தர் என் தம்பி ஒளிப்பதிவு வந்து அவ்வளவு சிறப்பாக பதிவு பண்ணியிருக்கிறாரு. இதில் கதாநாயகனாக என்னுடைய மதிப்பிற்குரிய அண்ணன் மகேந்திரன் அவருடைய மகன் என் அன்பு தம்பி புகழ் மகேந்திரன் நடிச்சிருக்கிறாங்க. அவனுக்கு மொத படம் மாதிரி தெரியாது, அவ்வளவு சிறப்பாக நடிச்சிருப்பான். அப்புறம் அந்த சுபப்பிரியா அவர்கள், அவங்க வந்து நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா என்ன இந்த பொண்ணு புதுமுக மாதிரியே இல்லையே அப்படின்னு அவ்வளவு சிறப்பாக நடிச்சிருக்கோம்ல. தம்பி பயிற்சி கொடுத்து அதை வெளிக்கொண்டு வந்துட்டார். பறையெல்லாம் அடிப்பான் பாருங்க, எப்படி அடிப்பான், 6 மாதம் பயிற்சி எடுத்து அடிச்சிருக்கான். அது ஒவ்வொரு கதாபாத்திரமும் அவ்வளோ உயிர்ப்போட வாழ்ந்துருக்குது அப்படிதான் சொல்லணும். மிகச்சிறந்த படைப்பு. இதில் சமீபத்தில் பார்த்து விடுதலையிலிருந்தே விடுபட முடியல. இப்போ munthirikaadu அந்த படத்தில் நானும் பங்கேற்று நடிச்சிருக்கேங்கிறதுல எனக்கு பெருமையும் மகிழ்ச்சியும். பங்கேற்ற ஒவ்வொருத்தரும் சிறப்பாக, நம்ம ஐயா கூத்துப்பட்ட அவர் பேர் என்ன, ஜெயராவுலாம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அப்புறம் வில்லனா நடித்த அந்த பின்னாடி நிற்கிறாங்க பாருங்க, என் தம்பி கலையெல்லாம் எல்லாம் ஒவ்வொருத்தனும் பின்னிருக்கான். இவங்களை பார்க்கும்போது நமக்கே பயமாக இருக்குது, அவ்வளவு சிறப்பாக இருக்குது. இசை ஒரு புது பையனை அறிமுகப்படுத்திருக்கிறார் தம்பி பிரியன்னு. அவன் வந்து பாடல்களையும் சரி பின்னணி இசையிலும் சரி புது இசையும் பல மாதிரி இல்லை, ரொம்ப நல்லா அந்த கதை ஓட்டத்துக்கு சேர்ப்ப பயணிச்சிருக்கான். பாடல்களை எழுதி என் தம்பி இளைய கம்பன், கவிபாஸ்கர் இருவருமே உயிரோட்டமான வார்த்தைகளை கொடுத்து அந்த திரைக்கதைக்கு வலு சேர்த்துட்டாங்க.
ஒரு ஆகச்சிறந்த படைப்பு. நீங்கள் திரையரங்கம் முழுக்க கைதட்டும் இதுதான் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அது நாங்கள் நிறைய எடுத்தோம். என்னுடைய காட்சியெலாம் நிறைய இருந்தது. ஆனால் அது கொஞ்சம் தணிக்கையில் கொஞ்சம் போயிட்டுது. சும்மாவே இருந்தாலும் பேசுவோம், அதில் படத்தில் வேறு பேச வச்சிருக்கலாங்கிறது தான் பிரச்சனை. அது ஒரு சின்ன வருத்தம். இது பரியேறும் பெருமாளுக்கு முன்னாடி நாங்கள் எடுத்துட்டோம், அதை கொண்டு வந்திருக்கணும். அப்போ பொருளாதார நெருக்கடியில் ரொம்ப போராடி இந்த மாதம் 7ஆம் தேதி திரைக்கு வருது. அது புதியவர்கள் நடித்த படம்னு பார்க்காம நீங்கள் பாருங்கள், படம் உங்களுக்கு அவ்வளவு பிடிக்கும். அவ்வளவு சிறப்பான படம் இது. தமிழ் திரையுலகம் வந்து கொண்டாடணும். இந்த சாதிய ஒழிப்பு போராட்ட களத்தில் இது ஒரு புரட்சிகர கருவின்னு தான் சொன்னோம், ஆயுதம் தான் இது. பல நம்ம முன்னோர்கள், எங்கள் தாத்தாக்கள் ரெட்டமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர், எங்கள் முன்னவர்கள் சிங்காரவேலர், சிவானந்தம், இந்த சாதி ஒழிப்புக்கு போராடிய போராளிகள் வரிசையில் இந்த முந்திரிக்காடும் சேர்ந்துக்கிறது. அது ஆகச்சிறந்த படைப்பு. இந்த படைப்பை படைத்த என்னுடைய அன்பு தம்பி களஞ்சியம் அவர்களுக்கு என்னுடைய உள்ளம் நிறைந்த பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். அதில் பங்கேற்ற ஒவ்வொரு கலைஞனும், கலை இயக்கத்தில் இருந்து, ஒளிப்பதிவிலிருந்து, படத்தொகுப்பிலிருந்து எல்லாமே அவ்வளவு சிறப்பாக இருந்தது. அவ்வளவு சிறப்பான படம் அது. நாங்கள் பங்கேற்றிருக்கிறோங்கிறதுக்காக நான் பேசலை. உண்மையிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னுடைய வார்த்தைகள் பொய் இல்லைன்னு நீங்கள் நம்புவீங்க. அவ்வளோ ஆகச்சிறந்த படைப்பு. இது பெரிய வரவேற்பை பெற்று மாபெரும் வெற்றி அடையும்னு நான் உறுதியாக நம்புகிறேன். வெற்றி அடைகிறதுக்கு நான் உளமாற வாழ்த்துறேன்.